பிரியா கண்ணு, இப்போதான் கண்ணு டாக்டர் சொல்லிட்டு போனாங்க நீ மாசமா இருக்கேன்னு. அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. அத்தை கூட பேசுமா ஒரு வார்த்தை. இப்போதான் குழந்தை வந்துருச்சுல்ல, நம்ம இனிமேல் நிம்மதியாக இருப்போம். குழந்தைய நான் பத்திரமா வளர்த்துட்டு அதே நிம்மதியில் வாழ்ந்துட்டு போயிடுறேன். என் கூட ஒரு வார்த்தை பேசு கண்ணு. வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
பிரியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரியா. நான் அப்பா ஆயிட்டேன்ல, எனக்கு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ ஏன் பிரியா சந்தோஷப்படாம இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிற? நமக்கு குழந்தை வந்துருச்சுல்ல, இதுக்கு மேலே நம்ம சந்தோஷமா இருக்கணும். நீயும் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் வயிற்றுல இருக்க குழந்தையும் சந்தோஷமா இருப்பான். டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை கேளு பிரியா, நான் வாங்கி தரேன். நீ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும்னு சொன்னாங்க. உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு பிரியா.
எனக்கு இந்த உலகத்தில் பிடிச்ச விஷயம்னு எதுவுமே கிடையாது. ஆனால் பிடிக்காத விஷயம்னு மூணு விஷயம் இருக்குது. ஒன்று நீ, உங்கள் அம்மா, இல்லைன்னா அந்த பாட்டி. இவங்க மூணு பேரும் என் லைஃப்பை விட்டே போகணும். அன்னைக்கு தான் நான் ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு பிடிக்காத விஷயம் அது ஒன்று தான். இல்லை பிடிச்ச விஷயம்னு கூட வச்சுக்கலாம். அவங்க மூணு பேரும் என் வாழ்க்கையை விட்டு போயிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டு போக சொல்லு, அதுவே எனக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும்.
பிரியா, இப்படிலாம் பேசாதம்மா. உன் வயிற்றுல குழந்தை இருக்கு. வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையாக தான் வரணும். இந்த மாதிரி பேசாதம்மா. நம்ம குழந்தைக்கு காது கேட்டுட்டே இருக்கும். நீ அப்பாவை இப்படி சொல்கிறேன்னு அவ கோச்சுப்பா பார்த்துக்கோ. நீ என்ன கோவப்பட்டாலும் நான் கோவமே பட போகிறதில்ல. நான் உன்னை இனிமேல் சந்தோஷமாக பார்த்துக்க போகிறேன். என்னை மன்னிச்சிருன்னு நான் அவ்வளோதான் கேட்டுட்டேன். இதுக்கு மேலே மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் உன்னோட இஷ்டம். ஆனால் நீ எங்கள் வீட்டில் தான் வந்து இருந்தாகணும். நீ வரலைன்னா உன்னை தூக்கிட்டு போகிறதுக்கும் தயங்க மாட்டேன் பிரியா. நீ டிஸ்சார்ஜ் ஆனதுமே வீட்டுக்கு மொதல் வேலையாக வரணும். உன்னை நான் தான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேன், புரியுதா?
எதுக்கு குகன் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா என் கூட ஜாலியாக பேசுவ, சிரிப்ப. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பிரச்சனை வந்தால் என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு துரத்தி விட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கூப்பிட மாட்டேன். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம டைவர்ஸ் பண்ணிகிட்டே போயிடலாம் குகன். என்னோட குழந்தைய எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும். நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் என் வாழ்க்கையை விட்டு போனாலே போதும், போங்க மொத. பிரியா கண்ணு, அப்படிலாம் சொல்லாதம்மா. அத்தை உன் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன்ல. இந்த மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்? நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் மறந்து வாழ்கிறதானம்மா மனுஷ குணம். குடும்பம்னு இருந்தால் சண்டை வரதானே சாமி செய்யும். சண்டை வரும். ஆனால் உங்களை மாதிரி என்னை அசிங்கப்படுத்தி மற்றவங்கள்ட்ட சொல்றீங்கல்ல, அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. சொந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் இடையில நிறைய சண்டை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கேவலமான சண்டை போட்டு மற்றவங்கள்ட்டையும் எல்லாத்துட்டையும் போய் என்னை பரப்பி விட்டீங்கல்ல, அப்போவே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு. உங்கள் மேலே போய் பாசம் வச்சேன் பாரு.
பிரியா, அதெல்லாம் கோவத்தில் பண்ணது பிரியா. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாத. முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும். இனிமேல் அதை நினச்சி வருத்தப்பட வேணாம். நம்ம நம்ம வாழ்க்கையை வாழலாம்.
எனக்கு அந்த வாழ்க்கையே வேணாம் குகன். நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். நாளைக்கே நோட்டீஸ் வந்துடும். நீ எனக்கு சைன் மட்டும் போட்டு கொடுத்தா போதும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுதான் நீ எனக்கு பண்ணுற பெரிய சந்தோஷமாக விஷயமா இருக்கும்.
சரியா? இங்கேருந்து போ குகன். எனக்கு உடம்பு ஒரு மாதிரியாக வாமிட் ஃபீலிங்கில் இருக்குது. தயவு செஞ்சு நீ போயிரு. நீ என் கண்ணு முன்னாடி நிற்க நிற்க எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு ப்ரெஷர் தான் ஓவர் ஆகுதே தவிர நார்மலாக இல்லை நான். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிரு. உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிரு. என் வாழ்க்கையில் என்றைக்குமே நான் உங்களை பார்க்கவே கூடாது. என் முன்னாடி வந்துடாத. ப்ளீஸ் குகன், இங்கேருந்து போயிரு. நான் கோவமாலாம் சொல்ல, பொறுமையாக தான் சொல்கிறேன். இனிமேல் என் வாழ்க்கையில் வராத.
வாழ்க்கையில் வராத வராதனா என்ன அர்த்தம்? மொத நீயா இருந்த சொன்னப்போ கூட நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ என் குழந்த இருக்குது. அப்படிலாம் என் குழந்தைய விட்டுட்டு போக முடியாது. என் குழந்தைய வேணா பெற்று கொடு, நான் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் சொல்லாத. குழந்தை பெக்கிற வரைக்கும் என் கூட இரு. அதுக்கப்புறம் நீ போய்க்க உங்கள் வீட்டுக்கு. கோர்ட்டில் போனாலும் இதை தான் சொல்லுவாங்க. சரியா? குழந்தை பிறக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து இரு.